திருப்போரூர் ஒன்றிய தையூர் ஊராட்சியில் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று மூன்று பகுதிகளில் பகுதி நேர நியாய விலைக் கடையினை திருப்போரூர் எம்எல்ஏ பாலாஜி, ஒன்றிய சேர்மன் இதயவர்மன் ஆகியோர் திறந்து வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய தையூர் ஊராட்சியில் மூன்று நியாய விலைக் கடைகள் இயங்கி வருகிறது. நியாய விலைக் கடைகளுக்கு பொதுமக்கள் செல்ல குறைந்தது 3 கிலோமீட்டர் தூரம் உள்ளதால் அப்பகுதியில் உள்ள நியாய விலைக் கடைகளை பிரித்து பகுதி நேர நியாய விலைக் கடை வழங்குமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கை ஏற்று வட்ட வழங்கல் அலுவலர் தமிழழகன் முன்னிலையில் திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி, திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன் ஆகியோர் கலந்து கொண்டு தையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட செங்கன்மால், பாலமாநகர், கோவில் மானியம் உள்ளிட்ட பகுதிகளில் பகுதி நேர நியாய விலை கடையினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தும் பொதுமக்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை வழங்கியதுடன் இறுதியில் சர்க்கரை பொங்கல் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேல், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அன்புச்செழியன் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர்.
நாங்க பாருங்க.
குறுக்கில் யாரும் வராதீங்க அந்த இடத்துல.
போடு போடு, அள்ளி போடுற மாதிரி போடுப்பா.
ஆ சரிம்மா, அடுத்ததாம்மா. பின்னாடி பின்னாடி.
நாங்க பாருண்ணா. எடுத்து எடுத்து வந்து அடிச்சுட்டு போகிறேன். இங்கே தான் பார்த்தாலும்.
நீ கை இல்ல, கையை கொடுக்க.